புதினா துவையல் செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்பவும் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான புதினா துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். ஸோ கலர் நல்லா சேஞ்ச் ஆனதும் ஒரு இருபது பல் பூண்டு, பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறமா புளி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூடவே நல்லா கழுவி வச்சுருக்க புதினாவும் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையும் புதினாவும் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இது ஓரளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப ரொம்ப வதங்கிடுச்சுன்னா நம்ம புதினாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா முழுமையாக ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான புதினா துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தாளிச்சிக்கலாம், வேணான்னா நீங்கள் இதை அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுட சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி இதையும் சேர்த்து வந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து டெஃபினட்டாக கொடுங்க. பசி எடுக்கலைன்னா இந்த மாதிரி துவையல் வந்து அரைச்சி கொடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து சாப்பாடு வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பசியை தூண்டுற சக்தி வந்து புதினாவில் இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி மிஸ் பண்ணாமல் கொடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தேங்காய், புதினா இது மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.